ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? FAROOK REALITYங்கிற யூடியூப் பக்கத்துல உங்களோடு இணைந்திருக்கிறது நான் உங்கள் நண்பன் ஃபாரூக். இன்னைக்கு அத்திக்கடை அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் பழைய கட்டடத்தை வந்து இடிக்கக்கூடிய அந்த நியூஸை தான் நாம இப்ப நம்ம யூடியூப் பக்கத்துல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இதுவரை யாரெல்லாம் நம்மளோட யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்கெல்லாம் FAROOK REALITYங்கிற யூடியூப் பக்கத்தை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அத்திக்கடை அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு ஆண்டுகளாக இந்த பகுதி மக்களுக்கும் சரி, இந்த சுற்று வட்டார பகுதி மக்களுக்கும் சரி மருத்துவம் பார்ப்பதற்கு ஒரு சிறந்த இடமாக விளங்கி வந்த இந்த அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் பழுதடைந்த காரணத்தால புது கட்டணம் வர இருப்பதாலையும் இந்த கட்டடம் இப்ப இடிக்கப்பட்டு வருதுங்க. இந்த கட்டிடம் மர்ஹூம் ஹாஜி வி கே முகமது ஹுசேன் அவர்களின் பெரும் முயற்சியால் பதினொன்னு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னாம் ஆண்டு அன்றைய திராவிட முன்னேற்ற கழக தமிழ்நாடு வேளாண்மைத்துறை அமைச்சராக இருந்த அன்பில் தர்மலிங்கம் அவர்கள் முன்னிலையில அன்றைய ஊராட்சி மன்ற தலைவராக இருந்த எம் எம் யூசுபுதீன் மற்றும் ஜமாத்தார்கள் பொதுமக்கள் முன்னிலையில அடிக்கல் நாட்டப்பட்டிருக்குங்க. இந்த கட்டிடம் எப்ப திறப்பு விழா கண்டிருக்கு அப்படின்னா இருபத்தி ஒன்னு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணாம் ஆண்டு வி கே எம் ஹபுலமால் மருத்துவமனை என்ற பெயர்ல அன்றைய திமுக தமிழ்நாடு வேளாண்மைத்துறை அமைச்சர் அன்பில் தர்மலிங்கம் முன்னிலையிலும் ஜமாத்தார்கள் முன்னிலையிலும் கட்டிடம் திறக்கப்பட்டிருக்குங்க. இந்த அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக பொதுமக்களுக்கு மருத்துவ சேவை ஆற்றி இருக்குதுங்க. இந்த மருத்துவமனையில இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம எல்லாருக்கும் நன்கு தெரிந்த டாக்டர் ஜி கார்த்திகேயன் அவர்கள் இருபத்தஞ்சு ஆண்டு காலம் இந்த மருத்துவமனையில பணியாற்றினது உங்க நம்ம எல்லாருக்கும் தெரியுங்க. ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா இந்த மருத்துவமனை ஊராட்சி ஒன்றிய மருத்துவமனையாக இருந்து அதற்கு பின்னால அரசு ஆரம்ப சுகாதார நிலையமாக மாற்றி அமைக்கப்பட்டிருக்குங்க. கொரோனா காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஊர் மட்டும் இல்லாம இந்த சுற்று வட்டார பகுதியில் மக்களுக்கு அத்தனை பேருக்குமே இந்த மருத்துவமனை ரொம்ப வசதியாகவும் ரொம்ப பயனுள்ளதாகவும் இருந்துச்சுங்க. இந்த மருத்துவமனை கட்டிடம் தற்சமயம் மிகவும் பழுதான காரணத்தினால அது இடிக்கப்பட்டு வருது. அதன் அருகிலேயே இங்கே இயங்கி வந்த அந்த மருத்துவமனை இதன் அருகிலேயே புதிய கட்டிடத்தில் ஆஹ் பாத்தீங்கன்னா இப்ப வந்து மருத்துவம் பார்த்துட்டு இருக்காங்க. பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான இந்த அரசு ஆரம்ப சுகாதார நிலைய புதிய கட்டிடத்தை மாண்புமிகு திருவாரூர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் பூண்டி கே கலைவாணன் அவர்கள் பெரும் முயற்சியால் இந்த இடத்துல புதிய கட்டிடம் கட்டுவதற்கு இந்த பழைய கட்டிடம் தற்பொழுது இடிக்கப்பட்டு வருது. பன்னெடுங்காலமாக பல உயிர்களை காத்த இந்த அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் தற்பொழுது இடிக்கப்பட்டு வருகிறது. இதே புதிய பொலிவுடன் இந்த அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் திரும்பவும் எழுவதற்காக நாம இறைவனை பிரார்த்திப்போம். மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.